முருக பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இந்த சூரசம்ஹார திருநாள் திருச்செந்தூர்ல இருந்து இந்த ஆறாவது நாள்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் நீங்க எதை நோக்கி விரதம் இருந்தாலும் சரி உங்களுடைய பிரார்த்தனை முழுவதுமாக நிறைவேறணும் அப்படின்னு மனம் உருகி உள்ளம் உருகி முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய விண்ணப்பத்தை வைக்க வேண்டிய நாள் இன்றைய தினம்தான் ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்களும் உங்களுடைய பிரார்த்தனையை இன்னைக்கு முருகப்பெருமான்ட்ட வைங்க திருச்செந்தூர் முருகனுடைய கருணையினால உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் பரிபூர்ணமா நிறைவேறணும் அப்படின்னு நானும் செந்தில் ஆண்டவரை உள்ளன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களும் ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்களும் சூரன் தலை விழுந்த உடனே கண்டிப்பாக குளிக்கணும் குளிச்சுட்டு ஷட்கோண தீபம் ஏற்றி முருக நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு தான் நாம விரதத்தை பூர்த்தி பண்ணணும் ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்க கூட இன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பிரசாதமாக நாம எடுத்துக்கொள்ளலாம்